அனைவருக்கும் வணக்கம். நமது ஐஏஎஸ் பஞ்சாயத்து சேனலின் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பதில் மிக மகிழ்ச்சி அடைகிறேன். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தற்பொழுது நடைபெற்று வரும் தேர்தலை முன்னிட்டு அரசியல் தொடர்பான நிகழ்வுகளை உண்மையான போக்கில் இந்த இது போன்ற வீடியோக்களை பதிவிடுவதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இது போன்ற வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க எனது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வெற்றி பெறுவார்களா? ஒரே பாலில் இரண்டு விக்கெட்டுகள் அடித்து ஆடும் அமைச்சர், சூடுபிடிக்கும் சிவகங்கை ராமநாதபுரம், மலருமா தாமரை? இது பற்றி தாங்க இப்போ நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். சிவகங்கை தொகுதியை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி ஒம்பது மக்களவை தொகுதி தேர்வு மிகவும் முக்கியமாக கருதப்படுகிறது. சிவகங்கையில் ரெண்டாயிரத்தி ஒம்போதில் அதிமுக சார்பாக களமிறங்கப்பட்ட கண்ணப்பன் அவர்கள் கிட்டத்தட்ட ஏழாயிரம் வாக்குகள் வெற்றி வித்தியாசத்தில் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்பட்ட நிலையில் சிறிது நேரம் கழித்து மூவாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி நாலு வாக்குகள் வித்தியாசத்தில் ப சிதம்பரம் அவர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்பட்டது. கிட்டத்தட்ட ஒரு நாள் ஃபுல்லாக அந்த முடிவுகள் நிப்பாட்டி வச்சு பின்னாடி வந்து ப சிதம்பரம் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்பட்டது. இது தொடர்பாக முன்னாள் முதலமைச்சர் அம்மையார் ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் கூட ப சிதம்பரத்தை கேலி பண்ணியிருப்பார், கிண்டல் பண்ணியிருப்பாங்க. எப்பொழுதுமே அந்த கிண்டல் பண்ணி தான் ப சிதம்பரத்தை பற்றி அழைப்பாங்க. ஆனால் அவங்களுக்குள்ள நடந்த பேரத்தின் அடிப்படையிலா எப்படின்னு தெரியலை, ப சிதம்பரம் அவர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்பட்டது. இந்த சூழ்நிலையில் மனக்கசப்புடன் இருந்த ராஜகண்ணப்பன் அவர்கள் பின்னிட்டு திமுகவில் போய் ஐக்கியமாகிறார். இந்த ரெண்டாயிரத்தி ஒம்பது தேர்தல் என்பது மிக முக்கியமான தேர்தலாக தமிழக வரலாற்றில் பதியப்பட்டுள்ளது. அந்த இரண்டாயிரத்தி ஒம்பது தேர்தல் தமிழீழம் அழிவுக்கு காரணமான தேர்தலாக கருதப்படுகிறது. அந்த தேர்தலை பற்றிய உண்மையான விவரங்களையும் அடுத்து வர்ற வீடியோவில் பதிவு பண்ணுறேன். அதுக்கு தகுந்த மாதிரி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அப்போ தான் உங்களுக்கு என்னுடைய வீடியோ தகுந்த நேரத்தில் வரும் அப்படிங்கிறத தாழ்மையான நோக்கம் கேட்டுக்கொள்கிறேன். இந்த மாதிரி கண்ணப்பன் என்ன பண்ணார்னா, அதுக்கப்புறம் திமுகவில் போய் ஜாயின் பண்ணாருங்க. திமுகவில் ஜாயின் பண்ணி இப்போ வரைக்கும் வரைக்கும் மந்திரி பதவியில் இருக்கார். இப்பொழுது தேர்தல் பொறுப்பாளராக சிவகங்கை மாவட்டத்தையும் ராமநாதபுரம் மாவட்டத்தையும் கவனிச்சுட்டு வர்றாரு. இப்போ அதில் பாருங்கள் என்னென்னா, சிவகங்கை மாவட்டத்தில் இப்போ யார் நிற்கிறது? ப சிதம்பரத்தோட பையன் சிதம் கார்த்தி சிதம்பரம். இந்த கார்த்தி சிதம்பரத்துக்கு சீட்டு கொடுக்கக்கூடாதுன்னு திமுக காரவங்க நிறையா பிரச்சனை பண்ணாங்க. இருந்தாலும் மேலிடத்தில் உள்ள செல்வாக்கின் மூலமாக கார்த்தி சிதம்பரம் தொகுதிக்கு வந்துட்டார். இப்போ தொகுதியில் பாஜக சார்பாக தேவநேத யாதவ் அப்படிங்கிறவர் ஒருத்தர் நிற்கிறார். இவரும் ராஜகண்ணப்பனும் ஒரே சமூகம் என்பது குறிப்பிடத்தக்கது. அதற்கு அடுத்ததாக ராமநாதபுரம் தொகுதி. ராமநாதபுரம் தொகுதி நடப்பு எம்பி நவாஸ் கனிக்கும் ராஜகண்ணப்பனுக்கும் மிகப்பெரிய சண்டை நடந்து அது எல்லாருக்கும் தெரியும். அதன் மூலமாக நவாஸ் கனியுடைய பரம எதிரியான ராஜகண்ணப்பன் இந்த தேர்தலில் நவாஸ் கனியையும் தோற்கடிக்கும் விதமாக தன்னுடைய சமூக வாக்குகளின் மூலமாக காய் நகர்த்திட்டு வராரு அப்படிங்கிற விஷயம் தெரிய வருகிறது. எது எப்படியோ நவாஸ் கனிக்கும் சிதம்பரம் பையன் கார்த்திக் சிதம்பரத்துக்கும் இந்த எலெக்ஷன் என்பது மிகப்பெரிய சவாலாக இருக்கும் என்பது தான் இப்போதைக்கு உள்ள உண்மை.
பேச்சாடா பேசுன, கொஞ்சம் நெஞ்ச பேச்சா பேசுன. மன்னர் பரம்பரை மண்ணாங்கட்டி பரம்பரை, நீயே இப்ப மாவு கட்டு பரம்பரை ஆக்கிட்டாங்க.
டேய் சோனமுத்தா, டேய் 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 சோனமுத்தா, போச்சா?
இது போன்ற வீடியோக்களை தொடர்ந்து நான் பதிவிடும் பொழுது அது உங்களுக்கு சேரும் வகையில் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் அழுத்தி ஆளுங்கிற பட்டனை அமைக்கி.